கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. யோவான் 1:14 வசனத்தில், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார், அவருடைய மகிமையை கண்டோம் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இது அருமையான ஒரு நல்ல வார்த்தை பாருங்க. அந்த வார்த்தை மாமிசமாகி, எந்த வார்த்தை? அது தேவனுடைய வார்த்தை, தேவனாக இருந்த வார்த்தை. தேவனிடத்தில் அந்த ஆதியில நாம் பார்க்கிறோம், 1ஆம் அதிகாரத்துல முதல்ல ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே தேவனாக இருந்தது. தேவனாயிருந்த அந்த வார்த்தை நமக்காக, மனிதனுக்காக மாமிசமாகி இந்த உலகத்துல அது வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணலாம். எத்தனை ஒரு பெரிய பாக்கியம் பாருங்களேன். இந்த அருமையான ஆண்டவர் நமக்காக மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்து நம்மை மீட்டெடுப்பதற்காக அவர் மனிதனாக மாறுகிறார். அவர் மனிதனாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, மூன்று திரியேக தேவனை நாம் வணங்குகிறோம். பிதா வேறு, குமாரன் வேறு, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறார். நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர் ஆண்ட குமாரன் என்று சொல்லி எல்லாம் பார்க்கிறோம். அப்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி இருந்தவர், இந்த குமாரன் தான் வார்த்தை. அந்த வார்த்தை தான் மாமிசமாகி மனிதனாக மாறி நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். அது வாசம் பண்ணி நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துகிற, நம்மை காப்பாற்றுகிற, நமக்கு உதவி செய்கிற, அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிற என்ற வல்லமையுள்ள தெய்வனாக இந்த உலகத்தில் இருக்கிறார். அதனால தான் சொல்லுகிறார், கிருபையும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார், அவருடைய மகிமையை நான் கொண்டேன். அப்ப நமக்குள்ளே மகிமையுள்ள ஆண்டவர் நமக்குள்ளே வாழ்கிறதுனால இந்த உலகத்திலே இனி வாழ்வது நாம் அல்ல, வாழ்கிறது அவர் வாழ்கிறார். அவர் நமக்குள்ளே வாழ்கிறதுனால நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற விதமாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வாழ்கிற விதமாக வாழ்வதற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி வாழும் பொழுது இந்த உலகத்திலே மகிமையான காரியத்தை செய்ய முடியும், மகிமையான காரியத்தை சொல்ல முடியும், மகிமையாக நம்ம வாழ்ந்து அநேகருக்கு சாட்சிகளாக ஜீவிக்க முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால எப்பொழுதுமே நாம் இனிமே வாழும்போது கிறிஸ்து எனக்குள்ளே வாழ்கிறார், நான் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நாம் சொல்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மகிமையான ஒரு தெய்வம் நமக்குள்ளே வாசம் செய்வது அத்தனை ஒரு பெரிய பாக்கியமான காரியம். இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். என்றைக்கு அவரை நம்பி அவரை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அன்னைக்கு அந்த நாளிலிருந்து அவர் உங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வாழ்கிறதுனால நீங்கள் வாழ்கிறீர்கள். உங்களை வாழ வைக்கிறார், மேன்மைப்படுத்துகிறார், உயர்த்துகிறார், பெருமைப்படுத்துகிறார், எல்லா காரியங்களிலும் மேன்மையாக வைத்து வழிநடத்துகிறார். அப்படிப்பட்ட கிருபையில் இந்த நாளை தந்து உங்களை வழிநடத்துவாராக. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய நல்ல தெய்வம் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணி எங்களை வழிநடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் கூட இருந்து அற்புதமாய் வழிநடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.